சமீப காலமா இந்த சைபர் கிரைம் அப்படின்றது ரொம்ப அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா பேங்க்ல இருந்து பேசுறது மாதிரி பேசி உங்களோட டெபிட் கார்டு நம்பர் வாங்கி கஸ்டமர்ஸோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து பணத்தை திருடுறது மாதிரியான மோசடி அப்படின்றது ரொம்ப அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கவுண்ட் பிளாக் பண்ணிடுவோம், உங்களோட இபி கனெக்ஷனை கட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான எஸ்எம்எஸ் செல்போனுக்கு அனுப்பி இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தப்பி தவறி நம்ம அந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற மொத்த பணமும் சுவாகாவாயிரும். இப்போ இன்னும் கொஞ்சம் மேல போய் அமேசான் மாதிரியான ஆன்லைன் ஆப்ல கிஃப்ட் கூப்பன் வந்திருக்கிறதா சொல்லி சில கும்பல் அப்படின்றது நூதன மோசடியில ஈடுபட்டு வராங்க. இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலும் நம்மளோட மொத்த பணமும் பறி போயிரும். இந்த மாதிரியான நூதன மோசடிகளை தடுக்கிறதுக்காக தமிழ்நாடு காவல்துறை அப்படின்றது பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த மோசடி கும்பலோட நெட்வொர்க் அப்படின்றத சிதைக்க முடியல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வட மாநிலங்கள்ல இருந்து போலி சிம் கார்டு வாங்கி தமிழ்நாட்டுல குறி வச்சு மோசடியில ஈடுபடுறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. குறிப்பா ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களை சேர்ந்த ஆண்கள் அடையாள அட்டையை பயன்படுத்தி சிம் கார்டு வாங்குறாங்க. இதே மாதிரி பெண்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்தி சிம் கார்டு வாங்கி ஆன்லைன் மோசடியில ஈடுபட்டு வர்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. டெல்லி, மும்பை மாதிரியான நகரங்கள்ல இருந்தும் போலி சிம் கார்டு வாங்கி மோசடிகள் நடைபெறுது. இந்த மாதிரியான போலி சிம் கார்டுகளை முடக்கிற பணியில ஈடுபட்டுள்ள தமிழ்நாடு சைபர் கிரைம் போலீசார் கடந்த 2 மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 22,000க்கும் அதிகமான போலி சிம் கார்டுகளை முடக்கி இருக்கிறாங்க. இந்தியாவுல மோசடி சிம் கார்டு பயன்படுத்தப்படுற பட்டியல்ல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள கிழக்கு உத்தரப்பிரதேசம் முதலிடத்திலையும், அசாம் இரண்டாவது இடத்திலையும், மேற்கு உத்தரப்பிரதேசம் மூன்றாவது இடத்திலையும், தமிழ்நாடு நான்காவது இடத்திலையும், கேரளா ஐந்தாவது இடத்திலையும் இருக்கிறதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இது மட்டும் இல்லாம இந்தியாவுல பயன்பாட்டுல இருக்கிற சுமார் 114 கோடி சிம் கார்டுல 21 லட்சம் சிம் கார்டு போலி முகவரி ஆவணங்கள் கொடுத்து வாங்கப்பட்டது அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்றது இப்போ வெளியிருக்கு. இப்ப அமல்ல இருக்கிற விதிகளின்படி ஒருத்தர் தன்னோட பேர்ல அதிகபட்சமா 9 சிம் கார்டு வரைக்கும் தான் வாங்க முடியும். இந்த எண்ணிக்கையை தாண்டி பல பேர் இந்த 9 சிம் கார்டையும் தாண்டி வாங்கியிருக்காங்க. குறிப்பா 1,92,00,000 பேர் அப்படின்றவங்க தன்னோட பேர்ல 9க்கும் அதிகமான சிம் கார்டு வாங்கி இருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. செல்போன் தொடர்பான மோசடிகளை தடுக்கிறதுக்காக மத்திய அரசோட தொலைத்தொடர்பு துறை sancharjaathi.gov.in அப்படின்ற இணையதளத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. நம்மகிட்ட யாராவது தவறான கண்ணோட்டத்துல தொடர்பு கொண்டா அந்த நபர் குறித்து இந்த இணையதளத்துல புகார் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட செல்போன் திருடு போனாலும் இந்த இணையதளத்தில் தகவல் கொடுத்து உங்களோட நம்பரை பிளாக் பண்ணலாம். உங்களோட ஆவணங்களை பயன்படுத்தி உங்க பேர்ல வேற யாராவது மோசடி சிம் கார்டு வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்றதையும் இந்த வெப்சைட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் மோசடி பேர்வழி கும்பல்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். யாரு செல்போன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியோ இல்ல டிஜிட்டல் மாஃபியா கும்பல் வழியாவையோ நம்மளோட பேங்க் அக்கௌண்டோ இல்ல நம்மளோட பர்சனல் டீடைல்ஸோ கேட்டா எதையும் அன்அபிஷியலா ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஒருவேளை இவங்க நம்மளோட வந்து மோசடி பண்ண பாக்குறாங்க அப்படின்னு உங்க மனசுல தோணிச்சு அப்படின்னா உடனடியா அந்தந்த மாவட்டத்துல இருக்கிற சைபர் கிரைம் போலீஸை தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட நம்ம உதவி கேட்கலாம். நிச்சயமா அவங்க நமக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க.